எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதோ இந்த உரல் வந்து அழுக்காயிடும்னு சொல்லிட்டு அப்படி வச்சிடுறேன். இது ஒன்றா உருளைக்கிழங்கு கட் பண்ணது அதுலேயே அழுக்காகட்டும்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைப்பா, நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். வெளிநாட்டுக்கு போனால் நான் அது வீடியோலாம் உங்களுக்கு நிறைய சென்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு நான் என்ன பண்ணேன், என்னோட நான் என்ன ட்ரெஸ் பண்ணின்னு போனேனோ, நான் எப்படி ட்ரெஸ் பண்ணின்னு போனேனோ நான் அதே மாதிரி சுடிதார் போட்டுப்பேன். எப்பயுமே வீட்டில் நம்ம ட்ரெடிஷ்னலாக நான் வந்து அம்ப்ரெல்லா தான் நிறைய போடுவேன். அந்த ட்ரெஸ்ஸு தான் நிறைய எடுத்துன்னு போனேன், நான் வாங்கி எடுத்துன்னு போனேன். என்ன என்ன கேட்டாங்கன்னா அங்கே போயிட்டு நான் அந்த ட்ரெஸ் போட்டு வீடியோ போட்டேன். இந்த வீடியோனா ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வாட்ஸ்அப்பில் வச்சேன். பார்த்துட்டு, என்ன நீ வெளிநாட்டுக்கு போயிட்ட, நீ ஏன் வந்து ஃபேண்ட் ஷர்ட் போட்டுக்கல, நீ வந்து ஏன் க கூலர் போட்டுக்கல, நீ ஏன் அந்த மாதிரி இல்லை, நீட்டு இது நல்லா ஸ்டைலாக ஏன் இல்லை, முடியை ஏன் கட் பண்ணிக்கல, கிராப் மாதிரி ஏன் வச்சுக்கல, இவ்வளோ கேள்வி. என்னால் முடியல. எனக்கு ரொம்ப பிடிக்கும் முடி. நடுவில் ஒரு ரெண்டு மூணு முறை நான் வந்து கட் பண்ணிட்டேன். அப்போது ரொம்ப ஃபீல் பண்ணேன். இது வளர்கிறதுக்கு அவ்வளோ நாள் ஆச்சு, திரும்ப அந்த முடி எனக்கு வரவே இல்லை, இன்னும் லாங்காக இருந்தது. என்னென்னா எனக்கு பிடிக்கும். நான் வந்து வெளிநாட்டுக்கு போனால் நான் ஏன் என்னை மாற்றிக்கணும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொலுசு கூட கழட்டவே இல்லை. கால் கொலுசு கூட நான் கழட்டல. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொலுசுனா. சின்ன வயசுலேருந்தே கொலுசுனா ரொம்ப பிடிக்கும். அது அதாவது அந்த தண்டை மாதிரி பெருசானா அது ஏதாவது கல் இது நல்லா சாரீ போட்டுக்கினா அது நல்லா இருக்கும்னு சொல்லி சும்மா மெலிசாக போட்டுக்கினேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உங்களோட இயல்பை வந்து உங்களோட பழக்க வழக்கத்தை வந்து யாருக்காகவும் நீங்கள் மாற்றிக்க வேணாம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கலாம். நான் போயிட்டு குளிச்சுட்டு எப்பயுமே திருநூறு குங்குமம் சந்தனம் வைப்பேன். நான் அது வந்து நான் வச்சுட்டு நான் வந்து ஜிம்முக்கு போனேன். நான் வந்து எல்லா இடத்துக்கும் நான் அதில் போனேன். அப்போ என்ன கேட்டாங்க, நீ ஏன் இந்த மாதிரி வந்து குங்குமம், அவங்க அந்த நாட்டுக்காரங்க என்ன கேட்குறாங்க பார்த்து, நீங்கள் வந்து குங்குமம் வச்சுக்கினீங்க, இது எதுக்காக வச்சுக்கிறீங்க, நீங்கள் இந்தியன்ஸ் அப்படியே தலை வணங்கி எனக்கு வந்து இப்படி தான் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து ரொம்ப மரியாதை, ரொம்ப நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் அந்த மாதிரி பண்ணாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களோட நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை யாருக்காகவும் நீங்கள் மாற்றிக்க வேணாம். நல்லா டீசெண்டாக தானே, ரொம்ப அரைக்குறை ஆடை அதெல்லாம் வந்து தப்பு. நம்ம வந்து இது நார்மலான ஒரு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்காக நான் ஏன் பேண்ட் ஷர்ட், அவங்க அவ்வளோ ஆச்சரியமாக என்னை பார்த்து பார்த்து நீங்கள் திருநூறு எதுக்காக, நான் எல்லாத்துக்கும் நான் அர்த்தம் சொன்னேன், இதுக்காக தான் வச்சுக்கிறாங்க. என் தம்பியோட ஒய்ஃப் சொன்னாங்க, இதுக்கு தான் இதை வச்சுக்கிறாங்க, திருநூறு வந்து எங்களோட இது எங்களோட கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி கால் கொலுசெல்லாம் ஆன்னு பார்க்குறாங்க ஆச்சரியமாக. அதெல்லாம் வந்து என்னென்னா, நமக்காக நம்மளோட நாட்டு பழக்கம், நம்மளோட பழக்க வழக்கத்தை யாருக்காகவும் மாற்றிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.